வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். Brown Rice சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Brown Rice என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். Brown Rice என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் பழுப்பு நிற அரிசியானது மெருகூட்டப்படாத ஒரு முழு தானியமாகும். வழக்கமான வெள்ளை அரிசியுடன் ஒப்பிடுகையில் இந்த அரிசியின் சுவையும் அதிகம், ஆரோக்கிய நலன்களும் அதிகம். இப்பொழுது ஆரோக்கிய நன்மைகளை பற்றி ஒவ்வொன்றை பார்க்கலாம் வாங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவும். பழுப்பு அரிசிகள் குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டுள்ளதால் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதிலும் நமக்கு உதவுகிறது. செரிமானத்திற்கு உதவும். தினசரி உணவில் பழுப்பு அரிசிகளை சேர்த்துக்கொள்வது நம் செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவும். இதில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி நம் உடலின் செரிமான செயல்பாட்டை எளிமையாக்குகிறது. அடுத்த நன்மை, உடல் பருமனை குறைக்க. வெள்ளை அரிசியுடன் ஒப்பிடுகையில் பழுப்பு அரிசியில் அதிக நார்ச்சத்து உள்ளது. எனவே ஆரோக்கியமான உடல் எடை இழப்பதற்கு முயற்சி செய்வோர் தங்கள் உணவில் இந்த பழுப்பு அரிசியினை சேர்த்து கொள்ளலாம். அடுத்தது நரம்பியல் பிரச்சனைகளுக்கு. பல ஆய்வுகளின் முடிவுகளின்படி பழுப்பு அரிசியானது நரம்பியல் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இந்த அரிசியில் உள்ள சேர்மங்கள் அல்சைமர் போன்ற நோய்களில் பாதிக்கப்பட்டவர்களின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. அடுத்த நன்மை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க. பாலூட்டும் தாய்மார்கள் இந்த பழுப்பு அரிசியை எடுத்துக்கொள்வதனால் குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த பழுப்பு அரிசிகள் பாலூட்டும் பெண்களின் மன அழுத்தம், மன சோர்வு போன்ற பிரச்சனைகளையும் குறைக்க உதவுகிறது. அடுத்த நன்மை, இதய ஆரோக்கியத்திற்கு. பழுப்பு அரிசியில் மெக்னீசியம் நிறைந்துள்ளன. இது நம் இதயத்திற்கு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களின் ஆபத்திலிருந்து நம்மளை தடுக்கிறது. அடுத்த நன்மை, கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த. பழுப்பு அரிசியில் ஹைப்போ கொலஸ்ட்ராலெமிக் பண்புகள் காணப்படுகிறது. இந்த பண்பு கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு உதவும் ஊட்டச்சத்துக்களும் இந்த பழுப்பு அரிசியில் அடங்கியுள்ளன. அடுத்த நன்மை, நல்ல உறக்கத்திற்கு. பழுப்பு அரிசியை தினம் எடுத்துக்கொள்ளுதல் நல்ல உறக்கத்திற்கு உதவும் மெலோடினின் சுரப்பிற்கு உதவுகிறது. அதாவது மெலோடினின் என்பது இயற்கையாக நமது உடலில் சுரக்கும் ஹார்மோன் ஆகும். இந்த ஹார்மோன் சுரப்பை அதிகரிக்க பழுப்பு அரிசிகள் உதவுகின்றன. இந்த 8 நன்மைகளே Brown Rice என அழைக்கப்படும் பழுப்பு அரிசியை நாம் அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.